கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1792 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா 56ஆம் அதிகாரம் 3வது வசனத்தின் கடைசி பகுதி சொல்லுகிறது, அன்னகனும் இதோ நான் பட்ட மரம் என்று சொல்லானாக. இந்த அன்னகன் என்பதற்கு நிறைய அர்த்தங்கள் உண்டு. மூன்றாம் பாலினத்தவர் என்று கூட ஒரு அர்த்தத்தை உலகம் தந்திருக்கிறது. பொதுவான அர்த்தம் தனிமைப்படுத்தப்பட்டவன், மற்ற ஜனங்களிலிருந்து வித்தியாசமாய் வாழ்கிறவன், வித்தியாசமான சரீர அமைப்பை கொண்டவன், வித்தியாசமான நடவடிக்கைகளை கை கொண்டிருக்கிறவன், தனிமைப்படுத்தப்பட்டவன், செப்பரேஷன், ஐசோலேஷன். இப்படி தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறவர்கள் நான் பட்ட மரம் என்று சொல்லக்கூடாது. ஒருவேளை இந்த உலகம் உங்களை தனிமைப்படுத்தி இருக்கலாம், சரீரமே தனிமைப்படுத்தி இருக்கலாம். பட்ட மரம் என்று சொல்லக்கூடாது. ஏன் என்று சொன்னால் உங்களுக்கு உதவி செய்ய இயேசு இருக்கிறார். உனக்கு உதவி செய்வார் இயேசு. தனிமையாய் வாழ்கிறவர்கள் எனக்கு யாரும் இல்லையே என்று நினைக்காதே. நீ பட்ட மரம் என்று நினைக்காதே. ஆரோனுடைய கோல் பட்ட கோலாகத்தான் இருந்தது. ஆனால் அது ஒரு நாள் துளிர்த்தது, பூ பூத்தது, காய் தந்தது, கனி தந்தது, பிரயோஜனமுள்ளதாய் மாறினது. பட்டமரம் போல வாழ்ந்து கொண்டிருக்கிற உனக்கான செய்தி, நீ துளிர்விடப் போகிறாய், கனி கொடுக்க போகிறாய். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் தனிமையான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, எல்லாராலும் கைவிடப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே என்று கலங்கி நிற்கிறார்களோ, சகோதரனே சகோதரியே, உன் அருகாமையிலே உன் சமீபத்திலே இயேசு நிற்கிறார். அவருடைய வார்த்தைகள் உன்னை தேற்றும். இயேசுவிடத்தில் வா, உன் தனிமை மாறும். இயேசுவிடத்தில் வா, நீ மகிழ்ச்சி அடைவாய். இயேசுவிடத்தில் வா, நீ சந்தோஷம் அடைவாய். உன் தனிமை மாறும்.
கர்த்தர் உன்னை மகிழ்ச்சியாக்குவார். எல்லாரும் விரும்புகிற சூழ்நிலைக்கு உன் வாழ்க்கையும் உன்னையும் கர்த்தர் கொண்டு வருவார். இயேசு அழைக்கிறார், வா, உன் தனிமை மாறும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.